அதே சபையில் அவருடைய முகத்தில் அடிக்குமாறு ரசூலுல்லாஹ் ஓதினார்கள். ஆபஸ வதவல்லா அன்ஜாஅஹுல் அமா, இப்படி நபி செய்து விட்டார் என்று யாருக்கு சொல்லக்கூடாதோ அவர்கள் மத்தியிலே ஓதி காண்பித்தார்கள். இந்த செய்தி ஏன் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நமது வாழ்க்கையில் இன்று இதுதான் இஸ்லாமியர்கள் மத்தியில் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் மத்தியில் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அதிகமாக முஸ்லிம்கள் வாழ்வார்கள், வெள்ளத்தில் அடிபட்டு போகிற சருகுகளாக அவர்கள் இருப்பார்கள். அந்த நேரத்தில் நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, முஸ்லிம்கள் குறைவாக இருப்ப இல்லை, நிறைய இருப்பார்கள், நிறைய இருப்பார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய அதிகமான இன்னைக்கு பார்க்கிறோம், முஸ்லிம்களாம் முஸ்லிம்களாம், ஓம் அல்லாயாரும் எல்லாரும் முஸ்லிம்கள் தான், பேரளவில் முஸ்லிம்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கே இந்த அளவு போதனை என்றால், நமது வாழ்க்கையில நாங்கள் இஸ்லாம் ஒரு செய்தியை சொல்லுகிற போது அதை குடும்பத்துக்காக, மனைவிக்காக, உறவுக்காக, நமக்கு உயர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதற்காக வேண்டி மார்க்கத்தில் அதிகாரம் செலுத்துகிற தன்மை யாருக்கும் கிடையாது. யார் ஆசானோ அந்த ஆசானுக்கு அல்லாஹ் விடுக்கிற எச்சரிக்கை என்ன? உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது நபியே, நாங்க சொல்றதை மட்டும் நீங்க சொல்ல வேணும். அவன் கொள்கைக்கு வருவான், வராமல் விடுவான். கொள்கையில் இருப்பவனை பார், அவன் கொள்கைவாதியா, அவன் முஸ்லிமா, அவன் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துகிறானா, அவனை முன்னுரிமைப்படுத்து. இஸ்லாம் என்கிற பேர் போர்வையில் தனக்கு தெரியாதையெல்லாம் மார்க்கமாக ஒருத்தன் செய்கிறான் என்றால் அவனை நீ எடுக்காத, அவனுக்கு கட்டுப்படாத, அவனை புறக்கணித்து வீசு நபியே என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் நம்ம இன்றைக்கு அப்படிதான் நடக்கிறோம். சாச்சா சொன்னார், மாமா சொன்னார், பெரியப்பா சொன்னார், மனைவி சொல்லுகிறார், மகள் சொல்லுகிறார், பள்ளி தலைவர் சொல்லுகிறார், ஆர்டிஎஸ் தலைவர் சொல்லுகிறார். இப்படி இஸ்லாமிய மார்க்கம் என்பதை குழி தோண்டி புதைக்கிறோம். இஸ்லாம் வந்ததே இந்த மாதிரியான ஆதிக்கங்களை அடித்து நொறுக்குவதற்காக. அல்லாஹ்வுக்கு மட்டும் நீ கட்டுப்பாடு. வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்படாத ஒரு குழுமம் உருவாக வேண்டும். அப்ப நம்ம இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில பார்க்கிறோம், அல்லாஹ்வை தவிர மற்ற எல்லாருக்கும் பயப்படுறாங்க, அல்லாஹ்வை தவிர மற்ற அத்துணை பேருக்கும் கட்டுப்படுகிறார்கள். அரசியல்வாதியாக இருக்கலாம், பொருளாதாரம் கொண்டவனாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் இவனை விட தாழ்ந்து உயர்ந்தவனாக எவனெல்லாம் இருக்கிறானோ அவனுக்கு அப்படியே அடிபண்டு போய்விடுகிறான். இதெல்லாம் உடைத்திருக்கிறான். மார்க்கம் என்று வந்துட்டேன்டா நீ யாருக்கும் கட்டுப்படக்கூடாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் கட்டுப்பட வேண்டும். யாராக இருந்துட்டு போகட்டும், அவர் இஸ்லாத்துக்கு வருவார்ங்கிற நல்லெண்ணம் உனக்கு தேவையில்லை. அந்த அதிகாரத்தை அறிபவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹு தாலா இப்படி நபிகளாரோடாக சில செய்திகளை சொல்லி சூரா அபசவில் அல்லாஹ் சொல்லுகிறான்.
இது பெரிய கூட்டம், ஹாஜியார், அவருக்கு பின்னால் ஒரு ஐம்பது குடும்பம் இருபது குடும்பம் இருக்கிறது என்று ஒரு கொஞ்சம் பேரை சேர்த்து கொள்ளலாம் என்கிற எண்ணத்தில் ரசூல்லா நடந்து கொண்ட விதிமுறையை அல்லாஹ் கண்டிக்கிறான் என்றால் நானும் நீங்களும் எம்மாத்திரம் ஒரு யோசிச்சு பாருங்க. நம்ம நபியா, நம்ம ரசூலா, வகியை சுமக்கிற நபியோடு இருக்கிறவர்களா? கிடையாது. எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னால் பிறந்து வளர்ந்தவர்கள். மார்க்கத்தில் எது சரிபில்லை என்பதை கூட இன்னும் நம்மளால் சரியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்போ அந்த காலத்தில் இருக்கிறோம், நாம அதிகாரம் கொண்டவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட ஆரம்பிக்கிறோம். இது இஸ்லாமிய அடிப்படையில் முற்றாக தவறு.